இப்போ நம்ம வந்து VMB அவென்யூ பார்க்க போகிறோம். நம்ம VMB அவென்யூ வந்து வேடசந்தூர் கோவிலூர் ரோட்டில் வந்து உசிலம்பட்டி அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. நல்ல சூப்பர் பிளேஸுங்க. நல்ல நீட்டாக வந்து ஃபுல்லாக சுற்றி குடியிருப்புகள், வீடுகள், நல்ல வீடுகளுக்கு நடுவில் அழகான சூப்பர் பிளேஸில் மெயின் ரோடு ஸ்பேஸில் நம்ம VMB அவென்யூ அமைஞ்சிருக்கு. நல்ல நீட்டாக ஒரு பெரிய ஆர்ச்சு, ஃபுல் கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி, நல்ல அழகிய தார் சாலைகள் போட்டிருக்காங்க. நீட்டாக வந்து ஃபுல்லாக மரங்கள் ஃபுல்லாகவே நான் லைனாக வந்து மரங்கள் நட்டு வச்சுருக்கிறாங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள் நம்ம VMB அவென்யூ. நம்ம VMB அவென்யூவில் சுற்றி வந்து கோட்டை சுவர் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்குது. ஒவ்வொரு மனைக்கும் வந்து உங்களுக்கு குடிநீர் குழாய் வசதி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போர் தண்ணியே குடிக்கலாங்க, அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. காங்கிரட்டாலான ஃபுல்லாக க கழிவு நீர் கால்வாய் கழிவு நீர் கால்வாய் வசதி அவ்வளோ ஒரு அழகாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு மெயின் ரோடு ஃபுல்லாகவே வந்து பஸ் வசதி எப்போவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து உங்களுக்கு நல்ல பஸ் வசதி நம்ம லேண்டு வாசல்லையே வந்து இப்படி எல்லாமே அமைய பெற்றிருக்கு நம்ம VMB அவென்யூவில் வந்து. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் லேண்டு வாங்கினீங்கன்னா இதோடைய வேல்யூ வந்து கூடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களுக்கு இதோடைய ரேட் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் வந்து உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கு உண்டான அனைத்து அம்சங்கள் கூடியது நம்ம VMB அவென்யூ. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். ஃபுல்லாகவே வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். உடனே வீடு கட்டி குடியேறலாம். நல்ல ஒரு சூப்பர் பிளேஸு. இந்த மாதிரி மெயின் ரோட்டில் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் லேண்டு வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வேல்யூ கூடிக்கிட்டே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் நீங்கள் வாங்கி போடலாம். உடனே வாங்க நம்ம VMB அவென்யூ.